பாஜக ஒன்றிய தலைவர் T R Viralipatti T R Thavamani மாடுப்பா. காலை சூப்பர், வீரர் சூப்பர். காலை நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி. அவன் தான் புடிச்சிருக்காரு, நீ என்ன டிக்கே கொடுத்துட்டு இருக்க? மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டுருங்க.
எப்பா ஓனர்ஸ் வெளில போங்க, பின்னாடி போங்க.
ஏய் தம்பி, பிங்க் கலர் பெயிண்ட் உன் மண்டையை பார்த்தா எப்ப மாடு வரும்? யாரா நீ? ஐயே அப்பா டேய். பாஜக ஒன்றிய தலைவர் T R Viralipatti T R Thavamani மாடுப்பா. காலை சூப்பர், வீரர் சூப்பர். காலை நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி. அவன் தான் புடிச்சிருக்காரு, நீ என்ன டிக்கே கொடுத்துட்டு இருக்க? மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டுருங்க.
வெளியே
தம்பி, மாட்டை எடுங்க.
தம்பி,
அந்த ப்ளூ கலர் ஷர்ட்டை
ஏய் மாட்டு வெளியே, ஏய் தம்பி வெளில வா. ஏய் வெளிய,
மாடை உட்கார, மாடை உட்கார. டிஷர்ட் சார் ஜல்
ஏய் மாடா உட்கார.
மாடை உட்காரீங்க, எல்லாத்தையும் வெளியே ஏத்துங்க சார்.
முப்பத்தெட்டு வெளில போச்சுங்க, முப்பத்தெட்டு வெளில போச்சுங்க, முப்பத்தெட்டு வெளியே ஏத்துங்க.
முப்பத்தி எட்டு வெளில போ.
முப்பத்தெட்டு கூட்டிட்டு போ வெளில.
மாடை உட்காதீங்கப்பா.
ஏய் இந்த முப்பத்தெட்டு, ஏய் பையன் வெளில போச்சு, போகாத வெளில, வெளில.
டேய் வெளில போனா.
மாடு பிடி தம்பி, குறி வச்சா ஏற வெல்லணும். விழுமான பாப்போம். புடிச்சுப்பா. தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்காரு, நேரடியா புடிங்க. தொட்டு பாரு. முதல் பரிசு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக விளையாட்டு அமைச்சர் சார்பாக இளைஞர் எழுச்சி நாயகன் துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பாக பரிசுக்கு. துணை முதலமைச்சர் பேர சொன்னா தம்பி அருமையா பிடிச்சிட்டேப்பா. அருமையான காலை அருமையா கைத்தட்டி சரி பண்ணி பிரதர். பிடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை அருமையான ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடு. இடையில கட்டக்கூடாது தம்பி. மூணு சுத்து உள்ளே நிக்கணும். வெளியில ரெண்டாவது சுத்து போயிட்டா மாட்டுக்கு பரிசு. மாடு வெற்றி பெற்றிருக்குமா. துணை முதலமைச்சர் பேர சொன்னா அருமையா பிடிச்சு விட்ட தம்பி. துணை முதலமைச்சர் சார்பாக சட்டத்துறை அமைச்சர்களும் அண்ணன் மெய்யநாதன் அவர்களும் மாவட்ட செயலர் கே கே செல்லப்படி செல்வ வாடா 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 தங்க புள்ள வாடா வாடா. தலைமே அதிரணும். தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்காரு. துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சிறப்பு பரிசுக்கு கூடி தொட்டு பார் தொட்டு பார். வீரரை காலை பார்த்துலாம். ஒத்தால் ஒத்தால் மட்டும் கொத்தா பிடிக்காத ஒத்தையா பிடி பிடிச்சு முடிய தம்பி விட்டுறாதடா. அருமையான காலை அருமையான வீரர் விட்டுறாத நல்லா பிடி. காலையும் சூப்பர் வீரர் சூப்பர். தொந்தரவு பண்ணாத மத்தாரு மத்தாரு தொந்தரவு பண்ணாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. ஆத்தாடி ஆத்தையே தெரிக்க விடுறீங்களப்பா, தெரிக்க விடுறீங்க. எங்கால நம்ம நல்லா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. முதலமைச்சர் கேட்கணும், துணை முதலமைச்சர் கேட்கணும். அந்த சைடு போட்டுங்க. நட்டாடி ஜோதி சர்வதமா இருப்பான்.
அப்பா, அந்த அவங்க பூரா வெளியேற்றுங்கப்பா. கணேசன் அவர் போக சொல்லுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் Thachchankurichchi Jallikattu ஏழாவது சிறப்பா பாடுற மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு.
விழாக்குள்ள நீங்க தான் போக சொல்லுங்க, போக சொல்லுங்க.
ஏழாவது மாடு வெற்றி பெற்ற இடக்கட்டு கட்டக்கூடாது.
விழாக்குள்ள சொல்லுங்க. அவங்களும் குடியாட்கள் மாதிரி நிக்கிறாங்க பாருங்க.
இடக்கட்டு கட்டாத மாடுபிடி வீரருக்கு வழி விடுங்க.
அவங்களை போக சொல்லுங்க. நீங்க தான் சொல்லணும்.
ஆனா மாடுபிடி வீரர் தவிர தவிர எல்லாரும் வெளியே போவானே. படாத கருப்பு கோயில் மாடு. மாடுபிடி வீரர் தவிர எல்லாரும் வெளியே போங்க. மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பாக சிறப்பு பரிசுப்பா. மாடு அவுக்கல கொஞ்சம் மாடுபிடி வீரர் தவிர எல்லாரும் வெளியே போங்க பிரதர். சிறப்பா அருமையான மாடு. மாண்பு துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பா சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களிடம். பாதுகாப்பான தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. வேற காலையில் பார்த்தா தொட்டுப்பார் தொட்டுப்பார். துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பாக நல்ல விளையாட்டுகளுக்கும் சிறந்த கலைகளுக்கும் சிறப்பு பரிசு வழங்கியிருக்காங்க. இருசக்கர வாகனம் இரண்டு அமைச்சர் சார்பாகவும் மாவட்ட சார்பாகவும் வழங்கியிருக்காங்க. மாடு சூப்பர் மாடு. ரோஜாப்பு கொடுக்க கொடுக்க அருமையா போகுது. மாடு மாடு புடிப்பார். தொட்டுப்பார் தொட்டுப்பார். வீரரை காலை தொட்டுப்பார்.
தொட்டு பாரு, ஒத்தால் புடி, ஒத்தால் புடி, காலையா வீரர் பார்த்தா புடி பாரு. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. அருமையான காலை, அருமையான சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு தெரிவிக்க விடுது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாகவும் கே கே செல்லப்பாண்டி மாவட்ட கழக செயலாளர்கள் சேர்ந்து பரிசு வழங்குறாங்க. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். தொட்டுப்பார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தமிழ்நாடு துணை முதலமைச்சருக்கு நன்றி. இந்த விழா நடப்பதற்கு காரணமாக இருந்த மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டி அவர்களுக்கும் ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து நடந்தது மாடை காண உடனே பேசி என்ன பாருங்க. கொஞ்சம் மாடு உள்ள வேகமா அலோவ் பண்ணுங்க. மாடை கொஞ்சம் வேகமா அலோவ் பண்ணுங்க. கூட்டம் வந்துருச்சு, கொஞ்சம் சரி பண்ணுங்க. ஏன் நடத்துறாங்க? கந்தர்வகோட்டை கட்டபொம்மன் சார்பாக தஞ்சாவூர் கீழ்வங்கை நாடு மாடு மாடுப்பா. போடிப்பா தொட்டுப்பா. என்னங்க இவ்வளவு நேரம் மாடு காணா? டைம் ஆயிடுச்சு, கையில போட்டு வெளியே வைங்க. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக சிறப்பு பரிசு புடிக்கப்படுது. புடிப்பா தொட்டுப்பா. குறி வச்சா ஏன விடணும்னு ஃபர்ஸ்ட் தொடர்ந்து அஞ்சு மாடு பிடிச்சிட்டீங்க. வாழ்த்துக்கள். புடிப்பா
எங்க போலீஸ் டாடா ஏசி காணுமேங்க. திரும்ப உள்ள வராங்க பாருங்க.
தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், யாருமே பிடிக்காது.
போலீஸ் உள்ள வாங்க அப்படியே.
ஒரு ஆள் மட்டும். மாடு முயற்சி பண்ணிச்சு முடியல, கதற கதற அமைக்கிட்ட தம்பி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
போலீஸ் டாடா ஏசி உள்ள வாங்க அப்படியே.
கெட்டு நாட்டார் மாடுப்பா. ஜெட்டு வரகூர் மருதூர் கெட்டு நாட்டார் மாடு ஜெட்டு. மாடுபடி வீரர் துண்டு சுத்த நாற்பத்தி எட்டு வெளியே போ. நாற்பத்தி எட்டு ஐம்பது வெளியே இருப்பாங்க விழா கமிட்டி. ஆனா இந்த மொட்டை போட்ட தம்பி நாற்பத்தி எட்டு வெளியே இருப்பாங்க. துண்டு சுத்துறாப்புல அவர் பணியில போட்டு ஃபார்ட்டி எயிட் வெளியில இருப்பாங்க. ஆச்சம்பட்டி செந்தில்குமார் மாடு பட்டவன். புடிப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார். வீரரா காலை போதலாம். புடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. எல்லாரும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. தடை தடை விட்டீங்க. சிறந்த காலையை துணை முதலமைச்சர் சார்பாக சிறப்பு பரிசு இருக்கு. தச்சங்குறிச்சி செல்வராஜ் மாடு ஐயனார் இருப்பான். தச்சங்குறிச்சி செல்வராஜ் மாடு ஐயனார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஒரு கண்டுக்குட்டி இன்னொரு கண்டுக்குட்டி பிடிக்குது. எந்த கண்டுக்குட்டி ஜெயிக்குன்னு பார்த்துரும். வீரர் கண்டுக்குட்டி வெற்றி பெற்றாருப்பான். சார்பாக தச்சங்குறிச்சி இளையராஜா சார்பாக மாடு ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி பி ஆர் சுரேஷ் மாடுப்பான். ஜி ஆர் கார்த்திக் சார்பாக ஜி ஆர் கார்த்திக் சார்பாக இருக்கிற மாடு ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி பி ஆர் சுரேஷ் மாடு தச்சங்குறிச்சி இளையராஜா மாடு. புடிப்பார். மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க. புடிப்பார். அருமையான மாடு நீங்க தொட்டுப்பார் தொட்டுப்பார். வீரரா காலை முதல்ல சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.